தம்ப்ரோ காட்சியர் வந்து இப்போ திருத்தி கொண்டிருக்கிறேன். இதுக்கு பக்கத்தில் ஒரு பில்டிங் ஒன்று இருக்குது. அது என்ன பில்டிங் தெரியல. இதில் காலி காலி ரெஸ்டாரண்ட். இது வந்து ஃபார்மசி பாருங்க. நீங்கள் சொன்னால் திருநெல்வேலி சந்தி, திருநெல்வேலி சந்தி தான் இப்போ நாங்கள் பார்க்குறோம். ஆலயம் பல்கலைக்கழகம் பாருங்க, தொழில்நுட்பவியல் கல்லூரி. இங்காலயம் வந்து லவின்ஸ் என்ற ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. பெரிய ரெஸ்டாரண்ட் இருக்குது, பெரிய. உறவுகளே வணக்கம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் திருநெல்வேலி. திருநெல்வேலி நகரத்தை தான் இன்றைய தினம் சுற்றி பார்க்க போகிறேன். யாழ்ப்பாணத்து டவுனுக்கு அடுத்ததாக வந்து திருநெல்வேலி டவுன் தான் வந்து எல்லாமே இருக்கிற வசதியான இடம். இப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம் திருநெல்வேலி நகரம் வந்து எப்படி இருக்குது, வளர்ச்சி அடைந்திருக்கா இந்த மாதிரி என்று சொல்லி நாங்கள் நகரத்தை பார்க்க போகிறோம். வாங்கோ, என்னோட சேர்ந்து நீங்களும் வந்து பார்ப்போம். இப்போ தான் என்னோட சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டாக வாரிங்க சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தான் அவர்களே. வாங்கோ, இன்றைய காணொலியை முழுமையாக பார்ப்போம். இது வந்து வீனஸ் ஹாஸ்பிட்டல் வந்து இருக்கு பெரிய. தம்ப்ரோ காட்சியர் வந்து இப்போ திருத்தி கொண்டிருக்கிறேன். இதுக்கு பக்கத்தில் ஒரு பில்டிங் ஒன்று இருக்குது. அது என்ன பில்டிங் தெரியல. இதில் வாரதான் கந்தர் மடம். இப்போ இதால் திரும்பி நீங்கள் யாழ்ப்பாணம் போகலாம். அப்படி போனால் கேகேஎஸ் ரோட்டுக்கு போகலாம். கந்தர் மட சந்தி. இதில் காலி காலி ரெஸ்டாரண்ட். இது வந்து ஃபார்மசி பாருங்க, பெரிய ஒரு ஃபார்மசி. அதில் காட்டு வசந்தம் ஃபார்மசி. இது இன்றைக்கு நேற்று மழை மழை, இன்றைக்கு வந்து மத்தியானத்துக்கு பிறகு வெயில். இதில் வாரதான் திருநெல்வேலி சந்தி. பரபரப்பான திருநெல்வேலி நகரம் இன்றைய தினம் பார்க்கின்றோம். பாருங்க, எவ்வளவு மாற்றங்கள், கடைகள், பேங்குகள் எல்லாமே வந்துட்டு. பாருங்க, வந்து திருநெல்வேலி டவுன். நீங்கள் சொன்னால் திருநெல்வேலி சந்தி, திருநெல்வேலி சந்தி தான் இப்போ நாங்கள் பார்க்குறோம். இதுதான் பாருங்க, இந்த நேரத்தில் வந்து அவ்வளோ ஒரு ரஃபிக்காக இருக்குது.
பாடியபாதம் ரோட்டிலால் வந்து நாங்கள் திருநெல்வேலி சந்தைக்கு போகிறோம். இதான் வந்த ரோட் பாருங்க. அப்படியே வந்து மார்க்கெட், அதை சுற்றி நிறைய கடைகள் எல்லாம் இருக்குது. அடக்குப்படி இருக்கும் இடம், தேவி ஸ்டோர் இந்த நிறைய கடைகள் இருக்கு. வந்து திருநெல்வேலி வந்து கிடைக்கிற கடைகளை பாருங்க. ஆடியபாதம் ரோட் திருநெல்வேலி. அப்போ இதில் வாரதான் வந்து திருநெல்வேலி சந்தை, பொது சந்தை. இதுதான் வந்து திருநெல்வேலி சந்தை. அதுக்கு முன்னுக்கு நிறைய கடைகள் இருக்குது பாருங்கள். நிறைய கடைகள் இருக்குது. டேஸ்டா செல்வா களஞ்சியம் நிறைய கடைகள் இருக்குது. இங்காலயம் வந்து லவின்ஸ் என்ற ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் இருக்குது, பெரிய ரெஸ்டாரண்ட். நிறைய பழக்கடைகள் இருக்குது. இங்காலயம் வந்து செல்வா களஞ்சியம். இதுலேயும் வந்து ஒரு பாருங்க, இது நல்லூரில் இந்த கடை ஒன்று இருக்குது. இதான் வந்து திருநெல்வேலி மார்க்கெட். மார்க்கெட் வந்து நான் ஏற்கனவே என்னுடைய காணொலியில் வந்து காட்டியிருக்கேன். இதுதான் வந்து திருநெல்வேலி மார்க்கெட். இதுக்கு நிறைய ஃபார்மசி எல்லாம் இருக்குது. ஃபார்மசி மற்ற வெத்திலை கடைகள் எல்லாமே இருக்குது. மற்றது இந்த சுளகு அந்த அந்த கடைகள் எல்லாம் இருக்குது. அது மினி மார்ட்டுன்னு சொல்லி ஒரு மலிவான விலையில் பொருட்கள் வாங்க. இதை பார்த்துச்சுன்னா மிக்சர் கடைகள், மற்றது இந்த ஆலயம் வந்து நீங்கள் சந்தைக்கு போகலாம். திருநெல்வேலி சந்தைக்கு இது ஆலயம் போகலாம்.
இதில் செல்வா காட்டையான்னு சொல்லி நல்ல மலிவாக வாங்கக்கூடிய எலக்ட்ரிக் பொருட்கள் எல்லாம் வாங்கக்கூடிய கடை. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொமர்ஷியல் கிரெடிட் நிறைய இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வேல்முருகன் கபே. இது வந்து திருநெல்வேலி சந்தி. இதில் வந்து நிறைய பேங்க் எல்லாம் இருக்குது பாருங்க. நிறைய பேங்குகள் எல்லாம் இருக்குது. கொமர்ஷியல் பேங்க், பீப்புள்ஸ் பேங்க் எல்லாமே இருக்குது. பிஓசி. இதில் வந்து பாருங்க, அந்த நார்த் பே பூட் சிட்டி எல்லாம் இருக்குது. அபான்ஸ், எபிரோன் மிக்சர் எல்லாம் இருக்குது இந்த இடத்துல. இது வந்து ராமநாதன் வீதி. ராமநாதன் வீதி. இதால் போனால் கேம்பஸ் யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்துக்கு போகலாம். அப்படி நாங்கள் நேராக போவோம். இதுதான் வந்து நொதர்ன் ஹாஸ்பிட்டல். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஃபார்மசி மற்ற ரெஸ்டாரண்ட் அது. இன்றைக்கு வந்து இன்றைய தினம் வந்து நல்ல வெயில் இருக்குது பின்னேற பகுதியில் மாலை நேரத்தில் வந்து.
இதான் வந்து நொதர்ன் யூனியன் சொல்லி ஒரு யூனிவர்சிட்டி, இப்போ ஓப்பன் பண்ண யூனிவர்சிட்டி. பல்கலைக்கழகம். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம். இது வந்து கேம்பஸ் யூனிவர்சிட்டி, யாழ்ப்பாண பல்கலைக்கழகம். இந்த ரோட் தான் இந்த ரோட். இதில் வாரது வந்து திருநெல்வேலி சந்தி அப்படியே போகலாம், கேகஸ் ரோட்டுக்கு போகலாம். இது வந்து திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷன், அதையும் போய் பார்ப்போம். இதில் வாரது வந்து கலட்டி சந்தி. இது வந்து அப்படியே வந்து கொக்குவிலுக்கு போகுது இந்த ரோட். இது வந்து ரெய்னிங் காலேஜ், ரெய்னிங் காலேஜ் பாருங்க, தொழில்நுட்பவியல் கல்லூரி. இந்த ரோட்டும் வந்து பாருங்க, ரெண்டு சைட்டும் வந்து மரங்கள் எல்லாம் போட்டு இந்த அழகாக இருக்குது இந்த ரோட்டு. இந்த ரோட் வந்து அப்படியே கொக்குவிலுக்கு வருது. நாங்கள் அப்படியே நேராக போனால் திருநெல்வேலி சந்திக்கு போகலாம். இது வந்து கந்தர் மடத்தால் அப்படியே திருநெல்வேலிக்கு போகிற இந்த இடம். பாருங்க, நல்ல நல்ல வீடுகள் எல்லாம் இப்போ கட்டப்பட்டிருக்கு. இந்த மேல் மாடி வீடுகள் எல்லாமே நல்ல நல்ல வீடுகள் இங்கே.
இதில் வந்து கோயில் ஒன்று இருக்குது, இது ரயில்வே கடவை ஒன்று இருக்குது பாருங்க உள்ளுக்குள்ளே. ஆனால் இதை கவனமாக போக சொல்லி இருக்குது, நீங்கள் அவதானமாக செல்ல வேண்டும். இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல போர்டு போட்டிருக்கு, அவதானமாக செல்ல வேண்டும். நீங்கள் பார்த்து தான் இந்த இடத்துல போக வேணும். ஏன்னு சொன்னால் இதில் காவலாளி இல்லை, அதை பார்த்து கொண்டு தான் நீங்கள் போகணும். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து கொக்குவில் ரயில்வே ஸ்டேஷன். இது வந்து திருநெல்வேலியும் கொக்குவில் எல்லாம் உண்டு தான். இது வந்து கொக்குவில் ரயில்வே ஸ்டேஷன். இது வந்து கொக்குவில் ரயில்வே ஸ்டேஷன். இங்கே பாருங்க, இது வந்து ஆஃபீஸ் காரியாலயம். இப்போ நான் நினைக்கிறேன் ஆஃபீஸ் வந்து பூட்டி இருக்கு போல இருக்கு. இந்த நேரம் வந்து ஆஃபீஸ் பூட்டி இருக்கு போல இருக்கு. காரியாலய ஆஃபீஸ் வந்து பூட்டி இருக்கு. ஆமே, நாங்கள் நேராக போவோம், பார்த்துக்கொண்டு அப்படியே நேராக போவோம். நேராக அப்படியே பார்த்துக்கொண்டு போவோம். உள்ளுக்குள்ளே இருக்கிற இடங்கள். இந்த ரோட் வந்து திருநெல்வேலி பலாலி ரோட்டுக்கு ஏறும். திருநெல்வேலி பலாலி ரோட்டுக்கு ஏறும்.
இது வந்து விவசாய வடமாகாணம் கால்நடை உற்பத்தி. இது விவசாய அமைச்சு வடமாகாணம். இது வந்து அம்மாச்சி உணவகம். அம்மாச்சி உணவகம். இப்படியே நாங்கள் போனோம்னா இனி வந்து கோண்டாவில் பகுதி.